ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். என்ன விஷயம், என்னங்க சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சீசன் 8ஐ பொறுத்த வரைக்கும் யார் இந்த சீசன் 8 டைட்டில் வினராக அடிக்க போகிறாங்கன்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஆனால் மக்களோட அதிகப்படியான சப்போர்ட் யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்டவுட்டட்லி சந்தேகமே இல்லாமல் அது வந்து கண்டிப்பாக முத்துக்குமரன்றது நம்மளுக்கு தெரியும். பட் இதை இன்னும் ஸ்ட்ராங் படுத்தணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நடந்திருக்கிறதா என்னுடைய பார்வை. ஏன்னா இது வரைக்கும் முத்துக்குமரன் விளையாண்ட கேமை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முத்துக்குமரன் கேம்லேயே ஒரு கேமை வந்துட்டு bigboss விளையாண்ட கேமாக தான் நான் இன்றைக்கி பார்க்குறேன். இன்றைக்கி நடந்த விஷயங்கள் ஏன் அப்படின்னா, bigboss இது வரைக்கும் இந்த மாதிரி யாரையுமே கலாய்ச்சது கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி தப்புகள் இது வரைக்கும் யாருமே பண்ணலையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க, லீனியன்ட்டாக விட்டுருக்காங்க. ஏன் இவரதை மட்டும் தட்டி கேட்குறாங்க அப்படின்னா, ஒன்று, நான் வந்து இவனை வந்து டைட்டில் வினராக வச்சுருக்கேன், இவன் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நினச்சிருக்கலாம். இல்லை, போன வாரம் வந்துட்டு இந்த லேபர் வர்சஸ் அந்த பாஸ் அந்த டாஸ்க் போச்சு, அதில் வந்துட்டு காலில் வந்து பெடலிங் பண்ணியிருப்பார், கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக பண்ணியிருப்பார். அதை வந்துட்டு அந்த ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்கிறதுக்கு முன்னாடி திடீர்னு வந்துட்டு சொல்லியிருப்பார், Tharshika பேயாட்டம் ஆடி இருப்பாங்க. அதன் மூலமாக என்னாச்சு அப்படி கேட்டிங்கன்னா, முத்துக்குமரனுக்கு வரலாறு காணாத ஒரு ஓட்ஸ் வந்துச்சு. எப்பயுமே 1 லட்சம் 1.25 லட்சம் வாங்கின ஒருத்தர் 2 லட்சத்துக்கு போனார். ஸோ இது வந்துட்டு இப்படி பண்ணால் இப்படி போகுதுன்றது அவருக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும். இதுக்கே இப்படி போகுது, ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பண்ணார். உங்களுக்கு வந்து டாய்லெட்டுக்கு தண்ணி வராது ஏன்னா இவர் இப்படி பண்ணதுனால அப்படின்னு. ஒரு மணி நேரம் அவங்களால எவ்வளோ முடியுமோ மூச்சு திணற திணற அடித்தாங்க முத்துக்குமரனை. இங்கே வந்து மக்களும் மூச்சு திணற திணற ஓட்டை போட்டாங்க. ஸோ இப்போ அவருக்கு ஒரு கிளியர் வியூ கிடச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இன்னும் ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு maybe there is a chance இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கோ. ஏன்னா கேட்டதை ஓப்பன் பண்ணால் வெளியே போங்கன்ட்டார். பா இன்னும் அப்படி பேசுறீங்கன்னு. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை, உங்களுக்கு பின்னாடி 500 பேர் கொண்ட குழு வர வேலை செஞ்சிட்ருக்காங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு செகண்டில் அவங்கள வந்து வீணடிச்ச மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு அப்படி இப்படி போட்டு புரட்டி எடுக்கும்போது அவர் அழுகுறார். அவர் இன்னும் அழுகப்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணி, ஏன்னா அவர் கண்ணீர் விடலை. அதாவது இந்த வேலையாட்கள் அந்த டாஸ்கில் லேபர் அந்த டாஸ்க்கை வந்துட்டு கண்ணீர் கொஞ்சம் தான் வந்துச்சு, அதுக்கே ஓட்டு இப்படி வருது, இவர் அள வச்சா என்ன எப்படி இருக்குன்றதை அவர் ட்ரை பண்ணுறாருன்னு தெரியல. ஏன்னா அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வியூஸ் எல்லா யூடியூப் சேனலும் நானும் பார்க்குறேன், வியூஸ் பிச்சுக்குன்னு போகுது. அவர் அழுது கதறி கேட்ட விஷயங்கள் ஹேட்டர்ஸும் வராங்க இல்லைன்னு சொல்ல, ஒரு அதாவது எப்பயுமே ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு நல்லா எல்லாரும் ஃபேமஸாக இருக்கிற ஆட்களை பாருங்களேன், வெறும் போற்றுவார்கள் மட்டும் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக தூற்றுவார்களும் இருப்பாங்க. அதுதான் உண்மையான வெற்றியாக வந்துட்டு இப்போ வரைக்கும் நடந்துட்டுருக்கு. எல்லா வின் பண்ணவங்க ஆட்களையும் பாருங்கள், பிடிக்கிற ஆட்களை பாருங்கள், தளபதியாக இருந்தாலும் சரி, தலையாக இருந்தாலும் சரி, MS தோனியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஏன் கிரிக்கெட்டில் சச்சின் காட் ஆஃப் கிரிக்கெட்ன்றாங்க, அவரே ஒரு காலத்தில் வந்து திட்டவங்க தான் செஞ்சாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது இது வந்துட்டு இந்த மாதிரி வந்திருக்கோ, அமைஞ்சிருக்கோ, இல்லை அமைக்கப்பட்டிருக்கோ அப்படின்றத என்னோட கருத்து. ஸோ என்னுடைய கருத்து இப்பயே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி எப்பயுமே ஒரு ஒரு சீசன் நடக்கும். azeem க்கு ஒரு வாட்டி நடந்துச்சு, யார் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு ஒரு மணி நேரம் தமிழில் அதிகப்படியாக பேசணும்னு சொல்லிட்டு எல்லாம் முட்டி மோதி உடனே 2 செகண்ட் 3 செகண்ட் 4 செகண்ட் வெளியே வந்துட்டாங்க. azeem உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் பேசினார். அவர் bigboss தனியாக உட்காந்து கேட்டு ரசிச்சார். அது மாதிரி வந்துட்டு இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் பேசலையான்னு கேட்டால் பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் வச்சு கழுவி ஊற்றி அமிச்சிட்டார். ஏன்னா இந்த பிக் பாஸ்க்கு தேவையான விஷயங்கள் azeem கொடுத்தாரு, மற்றவங்களாம் வந்துட்டு புரணி மட்டும் தான் கொடுத்தாங்க. ஒரு சில பேர் டாஸ்க் விளாண்டுருப்பாங்க, ஆனால் ஒரு சில பேர் புரணி இதே வச்சே ஓட்டினாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் வரும்போதே அந்த கமலஹாசன் அவர்கள் azeem பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அந்த ஒரு மணி நேரம் பேசுகிறார் பார்த்தீங்களா அப்படின்னும் போது எனக்கு தோணிடுச்சு, ரைட்ரா நம்பால் azeem தான் டைட்டில் வினர். அதே மாதிரி ஆரிக்கு ஒரு சப்போர்ட் வரும்போது தெரிஞ்சிச்சு ஆரிக்கு தானே. இப்போது இந்த விஷயங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக முத்துக்குமரனுக்கு தான் இந்த டைட்டில் வினர்ன்றது நிதர்சனமாக தெரியுது. இதுதான் நம்மளுக்கும் தோணுது. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த நிகழ்வுகள் இதுக்கு முன்னாடி நிகழ்வுகள்லாம் வச்சு பார்க்கும்போது, ஏன்னா இதே தப்பை முத்துக்குமரன் செஞ்ச அதே தப்பை இந்த bigboss வீட்டுக்குள்ள நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. அதை கேட்க மாட்டாரு, பெருசு பண்ண மாட்டாரு bigboss. இவர் பண்ணால் அதை பெருசாக்குறாரு. ஏன்? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ண தட்டி விடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.